இயற்கையின் மர்மங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உலகில் எத்தனையோ மர்மங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் இயற்கையாக நடக்கின்றதா, இறைவனால் நடக்கின்றதா, செயற்கையாக நடக்கின்றதா என்று ஒருவருக்கும் புரியவில்லை. இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சி
Oh my God.
மிக நல்ல முறையிலே வாழ்ந்த மிகவும் சிறப்புக்குரிய ஒரு இல்லத்தில் ஆலமரமானது முளைத்தால் அந்த இடம் என்னவாக மாறும் என்பதைத்தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
ஆலமரம்.
இயற்கை எத்தனையோ ரகசியங்களை உள்ளடக்கி இருக்கின்றது. ஆலமரம், அரச மரம் போன்றவைகளெல்லாம் ஆலயங்களிலே ஸ்தல விருட்சமாக இருக்கின்றது. ஆனால் அவைகள் இல்லங்களிலோ அலுவலகங்களிலோ தொழில் நிறுவனங்களிலோ முளைத்தால் என்னவாகும் என்னவாகும் என்பது மர்மம் நிறைந்த நிகழ்வு. ஆலமரம் முளைத்த, அரச மரம் முளைத்த இல்லமானாலும் தொழிற்சாலையானாலும் அது பல்வேறு வகையான இடர்பாடுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பது ஜோதிட வல்லுநர்களின், வாஸ்து சாஸ்திர வல்லுநர்களின் கருத்தாக இருக்கின்றது. இங்கே பாருங்கள், அந்த பகுதியிலே நாய்கள் கேட்பாரற்று இருக்கக்கூடிய நிலைகள் நிலவும். கலகலப்பான மங்களகரமாக இருக்கக்கூடிய இல்லங்களிலே ஆலமரம், அரச மரம் போன்றவைகள் வளர்வதற்கு நாம் விட்டுவிட்டால் அவைகள் இல்லத்திற்கு மட்டுமல்ல, நம்முடைய இல்லத்தினுடைய சகல ஐஸ்வர்யங்கள் என்று சொல்வார்களே, அவைகளுக்கும் கேடை உண்டாக்கிவிடும். ஏன் இப்படி நடக்கின்றது? எதனால் இப்படி நடக்கின்றது?
நம் நாட்டில் பல புகழ்பெற்ற நிறுவனங்கள் எல்லாம், புகழ்பெற்ற
ஆலமரம்.
ஆலமரம்.
இல்லங்கள், புகழ்பெற்ற கட்டிடங்கள், அவைகள் யாவுமே
தானே எல்லாம் ஓடி வைப்பாங்க.
ம்.
அரச மரம் ஆலமரம் முளைத்தால் அவைகள் பயனற்றவையாக புகழ் மங்கி அதில் வசித்தவர்கள் புகழ் இழந்து போகின்ற ஒரு நிலை உண்டாகின்றது. இதை ஆராய்ச்சி செய்கின்றார்கள். ஆனால் இதுவரை இந்த மர்மத்தை கண்டறிந்தவர்கள் யாரும் இல்லை. ஆராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. எண்ணற்ற இல்லங்கள், எண்ணற்ற ஆலயங்கள், எண்ணற்ற தொழிற்சாலைகள் அங்கே முளைத்திருக்கின்ற ஆல், அரசு, அத்தி போன்ற மரங்கள் எங்கு முளைக்கின்றதோ அந்த கட்டிடங்கள் களை இழந்து போகும்.
ஆலமரம்.
அங்கே வசிப்பவர்கள்
தானே எல்லாம் ஓடி வைப்பாங்க.
ம்.
நிலையிழந்து போகக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இவற்றை பற்றி ஆராய்ந்து பல கட்டிடங்களுக்கு, பல புகழ்பெற்ற நிறுவனங்களுக்கு சென்று பார்க்கின்ற போது அவைகள் சிறப்போடு இருந்த நிலை மாறி அரச மரம் முளைத்தால், ஆலமரம் முளைத்தால் அந்த இடம் பொலிவிழந்து போகக்கூடிய நிலையை பார்த்ததுண்டு. அப்படிப்பட்ட அரச மரம் ஆலமரம் வளர்வதை தடுத்து அவைகள் சுத்தம் செய்திட வேண்டும். அங்கே வழிபாட்டு முறைகளை பலப்படுத்தி ஆன்மீகத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த இயற்கையை, அந்த இயற்கை சக்தியை அந்த இடத்திலே புகுத்தி, ஆன்மீக சக்தியை அந்த இடத்திலே
ஆலமரம்.
தானே எல்லாம் ஓடி வைப்பாங்க.
புகுத்தி
ம்.
வெற்றி பெறுவோம். நன்றி.